தமிழகத்தில் திமுகவை எதிர்க்கும் அணி இதுவரை உருவாகவில்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், திமுக கூட்டணி மட்டும்தான் வடிவம் பெற்ற வலுவான அணி என்றும் அதிமுக பாஜக கூட்டணி நீடிக்குமா என்பதை தெரியவில்லை என கூறினார்.
நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம். திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. திமுக கூட்டணி மட்டும்தான் இப்போது ஒரு வடிவம் பெற்ற வலுவாக இருக்கிற ஒரு அணியாக இருக்கிறது. திமுக கூட்டணியை எதிர்க்கிற அணி இன்னும் உருவாகவே இல்லை. தமிழ்நாட்டில் திமுகவை கூட்டணியை எதிர்ப்பதற்கு ஒரு வடிவம் பெற்ற அணியே உருவாகவில்லை.
தமிழகத்தில் திமுகவை எதிர்க்கும் அணி இதுவரை உருவாகவில்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், திமுக கூட்டணி மட்டும்தான் வடிவம் பெற்ற வலுவான அணி என்றும் அதிமுக பாஜக கூட்டணி நீடிக்குமா என்பதை தெரியவில்லை என கூறினார்.
நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம். திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. திமுக கூட்டணி மட்டும்தான் இப்போது ஒரு வடிவம் பெற்ற வலுவாக இருக்கிற ஒரு அணியாக இருக்கிறது. திமுக கூட்டணியை எதிர்க்கிற அணி இன்னும் உருவாகவே இல்லை. தமிழ்நாட்டில் திமுகவை கூட்டணியை எதிர்ப்பதற்கு ஒரு வடிவம் பெற்ற அணியே உருவாகவில்லை.